பாகற்காய் சர்க்கரை நோயை குணப்படுத்தும். தினமும் பாகற்காயை அரைச்சி அந்த ஜூஸை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள். பாகற்காய் அப்படிங்கிறது எத்தனை வெரைட்டி தெரியுங்களா? பழுப்பாகல், கொம்புப்பாகல், கொல்லம்பாகல், நரிப்பாகல், நாய்ப்பாகல், வேலிப்பாகல், காட்டுப்பாகல், நிலப்பாகல், மிதிப்பாகல், இந்த மாதிரி 7 வகையான பாகற்காய் இருக்குங்க. இதில் இந்த பாகற்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ஏன்னா கசப்பு சுவையும் நம்ம உடலுக்கு தேவை. இதை பொதுவாகவே நம்ம நாட்டில் வந்து என்ன அப்படின்னா, பண்பாடு என்ன அப்படின்னா, வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிக்களை அழிக்கிறதுக்கு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் வாந்தியும் கழிச்சலும் உண்டாக்குறதுக்கு இதை எடுத்துப்பாங்க, வயிறை சுத்தம் பண்ணுறதுக்காக. இப்போ சர்க்கரை நோய்க்கு நல்லதுன்னு தினமும் நீங்கள் இந்த சாறை குடிச்சிங்க அப்படின்னா இதுவும் வந்து நமக்கு தீராத பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா தொடர்ந்தும் கசப்பு சுவையை நம்ம எடுத்துக்க கூடாதுங்க. நம்முடைய இன்டெஸ்டினல் அப்சர்ப்ஷன் வந்து அது தடுக்கும், நல்ல சத்துக்களை உறிஞ்சுவதை அது தடுக்கும். ஏன்னா பாகற்காய் வந்து நாங்கள் மருந்து எடுத்துக்கும் போது எடுக்காதீங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த மருந்துடைய குணத்தை வந்து மாற்றும். அதனால் எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அளவோடு தான் நம்ம எடுத்துக்கணும். சர்க்கரை நோய்க்கு நல்லது அப்படின்னா வாரம் ஒரு தடவையும் இல்லை 2 தடவையோ நீங்கள் எடுத்துக்கிட்டால் மட்டும் போதுங்க. கண்டிப்பாக இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.